இன்னைக்கு வந்து பர- ஆ, பார்த்துட்டீங்கன்னா ஒரு நூறாண்டு கூட அதிகம்தான்.
ம்.
மருதநில மக்களுடைய அந்த குடிமக்களுடைய பெயர் தாங்கி வரும் பொழுது அதுல தலைமக்கள் யாரான்னு பார்த்தோன்னா ஊரான், மகிழன், கிழவன், வேந்தன்.
ம்.
இதைத்தான் நாலு பேரை சொல்றேன் தலைமக்களை. குடிமக்களை வந்து பார்த்துட்டீங்கன்னா mallar, pallar, கடையர், களமர், விளைஞர், வினைஞர், தொழுவர், பள்ளி என்ற சொல்லும் வரும் அதில் புரிஞ்சுட்டா?
ம். ம். வேறு
மருதநில தூர்மையா பள்ளி என்ற சொல்ல. இந்த வன்னியர் சமூகத்திற்கான மரபணு ஆய்வு இருக்கு பார்த்தீங்களா எண்பது விழுக்காடு இவங்களுக்கு அவங்களுக்கு ஒன்றாகும்
ம் ம். இப்போ தேவேந்திர சமுதாயத்துக்கும் வன்னி இருக்கும்
வன்னியர்களுக்கும் எண்பது விழுக்காடு. இங்க இருக்கிற பள்ளர்களுக்கும் பாலை நில மறவர்களுக்கும் ஒரு விழுக்காடு கூட பொருந்தாது. இது மரபணு ஆய்வு, புரிஞ்சுட்டீங்களா?
இல்லை சில ஆய்வுகள்
அப்ப இதை வந்து என்ன செய்றாங்க வந்து இந்த தெலுங்கர்கள் வந்து முதல்ல வந்து ஊர் ரெண்டு வட்டா கூத்தாடி கொண்டாட்டம். அப்ப இந்த சமூகத்தை பிரிச்சு பொருள் காணணும், பிரிக்கணும், முதல்ல அடிக்கணும். இவன் வந்து ஒரு கட்டத்துல மூர்க்கமா அடிக்கிறான், கயத்தார் வரைக்கும் கரை அடிக்கிறான். அப்ப என்ன செய்றாங்க, இந்த பள்ளிச்சாதியை வந்துட்டு இருந்து உடைக்கணுங்கிறதுக்காக என்ன செய்றாங்க, ஒரு சமூகத்தை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தாறுக்கு மேல அவனை வந்து இதே வந்து வன்னியர்களும் வந்து பட்டியல்ல இருந்து உள்ள வராங்க, டிப்ரெஷன் கிளாஸ்ல இருந்து வராங்க. அப்ப அவங்க வெளியில போயிடுறாங்க, நாடார்களும் வெளியில போயிடுறாங்க. அப்ப வந்து அவங்கள வந்து பிற்படுத்தப்பட்ட சமூகமா கொண்டு வர்றேன், அவன் தாழ்த்தப்பட்ட சமூகமா கொண்டு வந்துடுறான். இந்த ஒரு நூற்றாண்டுல அவன் வேற இவன் வேறையா வந்துடுறான். இன்னைக்கு அரசே அந்தனே வணிக வேளாளன் கல்லுக்கட்டி அஹ், கல்லுக்கட்டி பள்ளன் சாணா பள்ளன்னு வந்து பழனி செப்பேர்ல சொல்லுது. சாணா பள்ளன் சாணார் அப்படிங்கிற பேர் சுத்தமான தமிழ். சாண் என்பது ஒரு நார் சாண் நார். அப்ப இதுல யார் இருக்குன்னா இந்த காலில் வந்து அந்த நாரை கட்டி அஹ், விளைஞர் அந்த பனையர் பார்த்தீங்களா அந்த பள்ளனை சொல்லுது.
மரம் ஏறுவோம்
இன்னைக்கு வந்து அவன் வந்து இன்னைக்கு ஒரு தனியா வந்து நாடார்னு ஒரு குடியா வந்து விலகி போயிடுறாங்க. அப்ப இலங்கையில வந்து பார்த்துட்டீங்கன்னா நாடார்களும் பல்லர்களும் தான் பெரும்பான்மையா இருப்பேன், கரையாளர் இருப்பேன். நாடார்களும் பல்லர்களும். இந்த பள்ளர் எங்கெல்லாம் இருப்பாங்க, அவங்களுக்கு பேர் நலவர்னு ஒரு பேர் இருக்கு. இந்த பல்லர்ல இருந்து நழுவிய கூட்டம், அதனால அவர்களுக்கு பேர் நலவர் நலவர். அப்ப இன்னைக்கு வந்துட்டு இன்னைக்கு வந்து பார்த்துட்டு இன்னைக்கு உளவியல் சிக்கல்ல இந்த த- இந்த அமைப்புகள்ல வந்து இந்த எஸ்சி பட்டியல், பிசி பட்டியல், எம்பிசி பட்டியல், இந்த பட்டியல் பட்டியல் இந்த உளவியலாவே வந்து பல்லர்கள்னா வந்து ஒடுக்கப்பட்டேன் பிதுக்கப்பட்டேங்கிற இந்த உளவியல் சிக்கல்னால வந்து இந்த சமூகத்தினுடைய தொடர்புகள் வந்து அறுக்கப்பட்டிருக்கு. புரிஞ்சுட்டீங்களா? இன்னைக்கு கொங்கு வேளாளர் இருக்கான், அந்த வேளாளர்லாம் எங்கேருந்து வந்த? புரிஞ்சுட்டீங்களா? எங்கேருந்து வந்த? இன்னைக்கு பதினொன்று தொழில்கள், இன்னைக்கு ஆசாரி எங்கேருந்து வந்த?
இல்லை அவங்க ஒரு பக்கம் சொல்கிறாங்களா நாங்கள் வந்து சோழ நாட்டை ஆண்டவங்க, சோழ நாட்டை நாங்கள் வந்து காலங்காலம் ஆண்டு வந்திருக்கோம் நாங்கள் தான் சோழ நாட்டு மன்னர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க அவங்களும் நீங்கள் இதோட சேர்ந்து சேர்த்து பேசுறீங்களா வந்து
ஆ. ஏன்னா ஒரு ஒரு விஷயம் வந்து நல்லா புரிஞ்சுக்குங்க. ஆ, ஆமா, சேர சோழ பாண்டியர்கள் மேட்டு பகுதிக்கு வந்த அப்புறம் தான் சேரனும் சோழனும் சொல்லப்படுது. இது இப்ப ஐயா தேவநேய பாவாணர்களுடைய கூற்றுகள் சேர சோழ பாண்டியர்னு மருதநலம் முடிக்கிறாரு. நான்லாம் சோழன்னு சொல்றவன், நீ சோழன் எப்படி சோழன்னு சொல்ல முடியுமா? கலிங்கத்து பரணி படிக்குது, நல்லா புரிஞ்சுக்க. முதலாக ஒரு சோழன் சோழ மண்டலம் அமைத்த பிறகு ஏழுலகையும் ராசகேசரி பரந்த பரகேசரிகளாம்ங்குது கலிங்கத்து பரணி. முதலாக ஒரு சோழன் சோழ மண்டலத்தை அவன் தாண்டா அமைச்சாங்கிறது. பரந்த பரகேசரிகளா அப்படின்னா சிங்கம் போன்ற முகமுடையவன் அந்த சோழன், சிங்கம் போன்ற முக, அவன் பிடிச்ச கொடி என்ன கொடிடாங்கிறது. அப்போ புலியென கொடி இந்திரனை வைத்த அவனும் புணரி என்று விட்ட அவன் அப்படின்னா புலியென கொடி இந்திரன், அந்த கொடி புலிக்கொடி வந்து இந்திரன் கொடிடாங்குது. சேக்கிழார் பெரிய புராணம் எழுதுறாரு, உழுத சால்மிகு உளுத்தெழுந்த சரி இழுது செய்வதில் இந்திர தெய்வதம் தொழுது நாறு நடுவார் காவேரி நாட்டின் பரப்பெல்லாம் மல்லர்கள்ங்கிறான். இந்திரனை தொழுத மக்களே காவேரி நாட்டின் பரப்பெல்லாம் வந்து உழவு செய்தார்கள், அவர்கள் மல்லர்கள் பள்ளர்கள், இந்திரனுக்கு விழா எடுத்தார்கள்ங்கிறது சான்றுகள், கல்வெட்டு சான்றுகள் சொல்லப்படுது. அதே தஞ்சை பல்கலைக்கழகத்தோட துணை மேஜர் மேஜர் க- கதிர்காமன் அவருடைய ஆய்வு இரண்டு முறை தமிழ்ல வந்து மருத்துவர் பட்டம் வாங்கினவர், முனைவர் பட்டம் வாங்கினவர். அவர் சொல்றார் சோழர்களின் இரண்ட காரணம் சோழர்கள் மல்லர்களை தவிர்த்து எவருமே இல்லைங்கிறார். புரிஞ்சுட்டீங்களா? இந்திரனுக்கு விழா எடுத்தவன் யாரு? இப்ப ராச இந்திர சோழனால் கங்கை கொண்டான் கடாரம் வென்றான் தென் திசை வென்றான்ங்கிறான். நான்கு திசை நாவாய் சிலை தென்கிழக்கு ஆசையின் புலிக்கொடி பறக்க வைத்தவன். அவனுடைய அப்பா ராஜராஜ சோழனுடைய கோவில் கருங்கலால் கட்டப்பட்டது. அவருடைய குலதெய்வம் என்ன வருது? இந்திரனை தாங்க அங்க வச்சிருக்காரு. இன்னைக்கு அங்க- அங்க இந்திரனுடைய சிலை இல்ல, கோபுரம் முழுக்க இந்திரனே. அப்ப வேலஞ்சேரி செப்பேடு என்ன சொல்லுதுன்னு பாத்தீங்களா?
ம்.
அப்ப குபேரன் போன்ற வளமையும் இரு பக்கம் கரைகளும் கொண்ட இந்த பெரும் காவேரியை வந்து உருவாக்கியதற்கு இந்திரனே கரிகாலனா பிறந்தான்ங்குது.
ம். ஓ கரிகாலனா
இந்திரனே கரிகாலனா பிறந்த. எப்பா நீ சோழனா, நீ சேரனா, நீ பாண்டியனா, நீ எதுவும் சொல்லு, முதல்ல நீ எந்த நிலத்துல வாழ்ந்த, உன் நிலத்திற்கான வாழ்வியல் என்ன, உன் நிலத்திற்கான வாழ்வியல் என்ன?
இல்லை அப்படி பார்த்தா ராஜராஜ சோழனை வந்து தமிழகத்தில் இருக்க அத்தனை சமூகங்களும் உரிமை கொண்டாடுது. உண்மையிலே இப்போ நீங்கள் கூட சொல்ல வர்றீங்க கரிகால சோழன் ராஜராஜ சோழன் எல்லாம் எங்கள் இனத்தான் தான்ட்டு. ஏ- இந்த வரலாற்று உண்மை தான் என்ன?
அத்தனை சமூக உரிமை கொண்டாடுறல, முதல்ல உன் குலத்தொழில் என்ன? உன் குலத்தொழில் என்ன? மண்பதை காக்கும் தென்புலம் காவல் என் முதல் பிழைத்ததுங்கிறான். மனுநீதி சோழ அந்த அவன் பாண்டிய நெடுஞ்செழியனை வந்து காலம் காலமாக எங்கள் முன்னோர்கள் செய்து வந்த அறம், அந்த அறத்தின் வழிவந்த நான் ஆ- ஆராயாமல் செய்த குற்றத்தினால் நான் கோவலனை கொன்று விட்டேன். நானே கள்வன், நானே கள்வன். அப்படின்னா பாண்டிய மன்னா நீ தாண்டா நீ கள்வன், என் புருஷனை கொண்டுட்டேங்கிற செத்து உளுந்தேன். அப்ப அந்த இடத்துல அறம் இருக்கா இல்லையா?
இருக்கு.
புறாவுக்காக தன் தசைவை வந்து அறுத்து கொடுத்தானே.
இருக்கு. வரலாறு இருக்கு.
அப்ப ம- மனுநீதி சோழன் தன் ப- வந்து கண், தன் கன்றுக்குட்டியை வந்து ஏத்தி கொன்றதுக்காக பசுவோட கன்றுக்குட்டி தெய்வமாக நினைத்து அவன் தேரால வந்து ஏத்தி கொண்டானே.
மகனை ஆட்டி கொண்டாங்க
அப்ப இந்த அறம் உழவர்கள்ட்ட இருக்குமா, யார்கிட்ட இருக்கும்? அந்த அறம் வந்து கள்ளர்கள்ட்ட இருக்குமா, திருடன்ட்ட இருக்குமா?
இல்லை இப்போ தமிழ் சமூகம் அத்தனையுமே என்ன சொல்லுது நாங்கள் எல்லாரும்
முதல்ல நீங்க யாரு, எந்த நிலம், அதை பேசுங்க. முதல்ல நீங்க யாரு ஏங்க இது வரலாறு தூக்கி அங்கிட்டு வச்சிருவோம், வரலாறு தூக்கி அங்கிட்டு வச்சிருவோம்.
மொத்தம்
தமிழகத்தின் நெற்களஞ்சியம் தஞ்சை தரணி, தமிழகத்தினுடைய நெற்களஞ்சியம். நெல் நாகரிகம் யாரு?
இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி நெல் நகரங்கிறத நாங்கள் பூர்வக்குடி பல்லர்கள்னு சொன்னாலே இப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க தஞ்சையை உள்ளடக்கிய அந்த ஒன்பது மாவட்டங்கள்லையும் பெருவாரியாக நாங்கள் தான் வாழ்கிறோம் இவங்க தான் வந்து அங்கே வந்து குடிபெயர்ந்தவங்க இவங்க தான் நாங்கள் பெருவாரியாக அங்கே தான் வாழ்கிறோங்கிறாங்க இப்போ தஞ்சை தஞ்சை, திருவாரூர், நன்னிலம் இந்த பகுதிகளை நீங்கள் எடுத்துக்கிட்டாலே அவங்க தான் பெருவாரியாக வாழ்கிறாங்க ஒரு விகிதாச்சாரப்படி கணக்கின் அடிப்படையில் அவங்க தான் பெருவாரியாக வாழ்கிறாங்க
யார் பெருவாரியா? ம். ஆமாங்க. இன்றைய சோழ, சோழருடைய மரபு என்று சொல்லக்கூடியவர்கள் வந்து இன்னைக்கு வன்னியர் தான்.
சரி.
அவன் பல்லவர்களுடைய கிளைப்பிரிவு.
நான் வன்னியர்லேருந்து நான் வன்னிய புராணம் நீ பேரி பேசி வந்தாலும் எங்க வன்னிய மகாராஜாவுக்கு பெண் கொடுத்தது முருகன். என்னுடைய தொடர்பு சொல்றேன், முருகன். முருகனோட தெய்வானையோட தங்கை வந்து மந்திரமாலாவத்தை வன்னிய மகாராஜா கட்டியிருக்காரு. அப்போ மந்திரமாலையோட அப்பா யார் தெரியுமா? தேவேந்திரன், இந்திரன். என்னோட தொன்மை இன்னும் நான் விலைக்கு சொல்லணும் அப்படின்னா அப்போ முருக யுகத்திற்கு போகணும். அப்போ கிரேதா யுகத்துக்கு முன்னாடி முருக யுகத்துக்கு போகணும்.
இல்லை சமகால அரசியலில் நீங்கள் வந்து இவ்வளோ வ- இவ்வளோ பெரிய வரலாற்று ஆய்வு கொண்ட சமூகம் வந்து அரசியலாக நீங்கள் எதுக்கு வளர முடியல? இப்போ உங்கள் இப்போ சம் இந்த எஸ்சி பிரிவில் உள்ள ஒரு உட்பிரிவான பழைய சமூகம் வந்து அரசியலாக எவ்வளோ வளர்ந்துருக்கு, அந்த வளர்ச்சி இந்த சமூகத்தால் எதுக்கு அடைய முடியல? இவ்வளோ வரலாற்று ஆய்வுகளை பின்கொண்ட சமூகம், இவ்வளோ பெரிய போர்களை புரிந்த சமூகம், தமிழனா தன்னை பறைசாற்றிக் கொள்கிற ஒரு சமூகம், உலகம் பூரா பறை வாழ்கிற சமூகம், எதுக்கு ஒரு அரசியல் வளர்ச்சி ஏன் இல்லை இந்த சமுதாயத்துக்கு இடையில்? அதற்கான காரணம்?
இதற்கு முன்பாக இருந்த தலைமைகள் வந்து அரசியலில் களம் கண்டு அதிகாரத்திற்கு வர வேண்டும் என்ற நோக்கமும் எண்ணமும் இருந்தது. அதில் மாற்று கருத்து இல்லை. எந்த மண்ணில் இந்த பள்ளர்களுடைய நிலங்களை சூறையாடி பதினெட்டு எழுபத்தி ரெண்டு பாளையங்களாக சூறையாடப்பட்ட கூட்டம் தான் இன்று தெலுங்கர்களாக நிற்கிறாங்க. புரிஞ்சுட்டீங்களா? அப்ப நீங்க சொல்ற ஒரே கேள்வி எதனால அவங்களை அரசியல் ஆளுமைக்கு வர முடியல அப்படிங்கிற ஒற்றை கேள்வியை கேட்குறாங்க. ஒரே தொகுதியில வந்து ஒரு சமுதாயத்தினுடைய கொடியை தூக்கி பிடித்த ஜான் பாண்டியனையும் ப- ஐயா கிருஷ்ணசாமி அவர்களும் வந்து மோத விட்டானா அது யாருடைய சூழ்ச்சி தந்திரம் என்பதை மக்கள் இதை புரிந்து கொள்ளணும்.
அது உங்க உ- நீங்க சார்ந்த சமுதாய மக்கள் மத்தியில உள்ள ஒரு அவங்களுக்குள்ள ஒரு அரசியல் புரிதல் இல்லாதான காரணம்.
அதுதான் எங்களுக்கு அதிகாரத்துக்கு வர முடியாது, அதற்கு காரணம் பத்தி தான். அப்போ உளவியல் ரீதியாக இந்த மக்களுடைய வாழ்வியல் வரலாறு என்பது தாழ்த்தப்பட்டவனாகவும் ஒடுக்கப்பட்டவனாகவும் பண்ணையடிமையாகவும் சொல்லப்பட்டு சக குடிகளாக இருக்கக்கூடிய ஒரு ரத்தத்தில் ஊறிய வன்னியர்களே வந்து இன்னைக்கு வந்து பள்ளர்களோட ஒன்று ஒன்று சேர்ந்து நிற்க முடியாத கால சூழல் இருக்கு.
இல்ல, ஒரு காலகட்டத்துல ஒரு தேர்தல் அது வந்து வாக்குக்கான அரசியலா இல்ல தேர்தலுக்கான ஆஹ், உறுதிமொழியான்னு தெரியல அதாவது வந்து நான் வடக்கே வந்து வன்னியர் கேட்க தேவேந்திரன் சொன்ன சொன்னவர் தானே அவரு ம்.
ம். வரலாறு பேசுவோம். எங்க வ- வடக்கே வன்னியர், தெற்கே தேவேந்திர வடக்கே வடக்கே வன்னிலம், தெற்கே தென்னிலம். புரிஞ்சுட்டீங்களா? அவங்க வன்னிய புராணம் பேசினாலும் சரி, அக்னி இன்னைக்கு அக்னியிலேருந்து உருவான எனக்கு வன்னியர்லேருந்து நாங்கள் வந்தோம் அப்படின்னு வந்து அவங்க புராணத்தின் அடிப்படை பேசினாலும் வந்து உனக்கு பெண் கொடுத்தது நான் இந்திரன், எங்க அக்கால பெண் கொடுத்துருக்கோம், மந்திரமாலைய பெண் எடுத்திருக்கிற, நீ எடுத்திருக்கிற. அவ மரபணு ஆய்வு இருக்கு இன்னைக்கு. மரபணு ஆய்விலே வந்து எண்பது விழுக்காடு ஒண்ணா போகுது. அப்படிலாம் யாருக்கும் போகாது. எண்பது விழுக்காடு ஒண்ணா போகுது. புரிஞ்சுட்டீங்களா? அப்ப இந்த மக்கள் அதிகாரத்துக்கு இன்னைக்கு வந்து மூன்று தடவை மத்திய அரசு ஒரு கோப்பு அனுப்புது. இந்த எஸ்சி பட்டியலில் உள்ள தேவேந்திர குல வேளாளர் சமுதாயம் பட்டியலிருந்து வெளியேற விரும்புகிறார், உங்களுடைய கருத்து என்னங்கிறாங்க. அவர்கள் இன்னும் வெளியேறக்கூடாதுங்கிறது. அப்ப இந்த இடத்துல யாரை வந்து மாநில அரசு யாரை சிறைப்படுத்துவதுக்கு நீ சொல்ற, சிறைப்படுத்த சொல்ற எப்படி?
மாநில அரசு சொல்லுது.
ஆஹ், ஆஹ், வந்து பொட்டுக்குட்டி சமூகமாக இருந்த சின்னமலம் என்று சொல்லப்படுகிற ஒரு சமூகம் எப்படி வந்து இசை வேளாளராக மாறினா? எஸ்சி இசை வேளாளராக எப்படி மாறினா? அப்ப இந்த மண்ணுக்கான சாபக்கேடு ஒண்ணு இருக்கு. தேவேந்திர குல வேளாளர் அரசாணை நிறைவேறும் பொழுது, கீழ் சபையிலும் மேல் சபையிலும் வந்து சட்டமாகும் பொழுது, இங்க இருக்கிற முப்பத்தொன்பது தொகுதிகளை உள்ளடக்கிய பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஒருத்தர் கூட உள்ள இல்லையே. அப்ப இந்த சமூகத்தோட ஒற்றுமை பேசுறதா, இந்த சமூகத்து மீது வன்மத்தை நான் பேசுறதா அப்ப இவங்க யாருக்காக இந்த வேலையை பார்க்கறாங்க?
இல்ல, இப்போ
யாருக்காக இந்த வேலையை பார்க்கறாங்க? ஏன் என்னுடைய வரலாறு பேசுற, என் வரலாறு வந்து பொய்யா பேசப்படுதா? அம்மா சுமதியோட ஒரு ஆய்வறிக்கைகள் வந்து அப்ப எப்படி இந்த சமூகம், இந்த சமூகத்தினுடைய வாழ்வியல் என்ன, இவன் தான் பாண்டியனா அப்படிங்கிறத வந்து டி கே வேலுப்பிள்ளை, தேவநாய பாவாணர், இலக்குமுத்திரன், சீனிவாச ஐயங்கர், சுப்பிரமணிய ஐயர், திருவா திருவாடுதுறை ஆதனை, திருவாடுதுறை ஆதினம், ஆஹ், கச்சியப்ப முனிவர் ஆஹ், இவர் க- கச்சியப்ப முனிவர் அதை அதை தொடர்ந்து வந்து மேலை நாட்டு அறிஞர் வந்து ஒப்பட்டு ஆஹ், நாசி கந்தையா உள்ள கேரளா ஆய்வு பண்பாட்டு மையம், இப்படி தொடர்ந்து பல ஆய்வுகளை முன்னடித்து இந்த சமூகத்தினுடைய வாழ்வியல் வரலாறு இதெல்லாம் பார்க்குறவோட நான் தான் பாண்டிய, இவர் தான் பாண்டியன் நல்லா பேர் சொல்றாங்க பார்த்தீங்களா? மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்தினுடைய ஆய்வு முடிவு ரெண்டாயிரத்தி எட்டில் வந்து mallar ஆய்வு கோவை. அந்த ஆய்வு கோவையில் வந்து தமிழர்கள் யார், தமிழர்களிடையே வந்து வரலாறு, இந்த வாழ்வியல் எப்படி உருவானது, உண்மையிலே இந்த மண்ணுக்கான ஆட்சி என்று சொல்லப்படுகிற இந்த சேர சோழ பாண்டியர்கள் எங்கிருந்து, இவர்களுடைய தோற்றம் என்ன, இவர்களுடைய மரபியல் என்னங்கிற ஆய்வு நூற்றி பதிமூணு நூற்றி பதினாறு பேராசிரியர்கள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா சமூகத்தையும் சேர்ந்தவர் இருக்காங்க. அவங்க தான் mallar ஆய்வு ஐயா த- ஞானசேகரன் அறிஞர் பே- அவ- அவர் அறிஞர் ஞானசேகரன், பேராசிரியர் ஞானசேகரன் அவருடைய முன்னெடுப்பின் பேரில் வந்து ஆய்வு செய்யப்படுது.
ம் ம்.
அப்போ உழவு என்ற சொல்லிலிருந்து தான் அந்த நெல், உழவு, இரும்பு, சக்கரம் இந்த உற்பத்தி சமூகத்தில் தான் வந்து அரசு உருவானது. அப்போ அரசு உருவானதுன்னா எங்கன்னு பார்த்தா கிழவனிலிருந்து அரசு உருவானுங்குது. கிழவனிலிருந்து ஊரான் மகிழ்னன் கிழவன் வேந்தன். கிழவன் அப்படின்னா நளியிரு முன்னீர் ஏணியாக மந்தினை கிடக்கை தன்தமிழ் கிழவன் முரசு முழங்குதானே மூவர் இல்லைங்கிறது. அப்ப அந்த சேர சோழ பாண்டியர் புறநானூறு பாடல், சேர சோழ பாண்டியருங்கிறது கிழவன்டாங்குது. புரிஞ்சுட்டீங்களா? கிழவன்னு சொல்லுது. அப்ப இது போன்ற சான்றுகள் மட்டுமில்ல, பல்லிலக்கியங்கள், அறிஞர்களுடைய கூற்று, கருங்கல்லால் கட்டப்பட்ட தொன்மைங்கிறது என்னைக்கு என்ன தொன்மைனா என்ன இருக்கு? கோயிலை தவிர எதுவுமே கிடையாது. தொன்மைன்னு எதுவுமே கிடையாது. இப்போ நான் பாண்டியரா, நீ பாண்டியர்னா எனக்கு வந்து மகாபாரதம் நடந்த இடம் என்னிடம் தான் இருக்கு. எது எந்த இடத்துல இருக்கு? ஆதினத்த குடும்ப மகாபாரதம் நடந்தது. அப்ப ஐவர்களுக்கான வாழ்வியல் வந்து பேசப்பட்டிருக்கு. புரிஞ்சுட்டீங்களா? அந்த இடம் நம்மள்ட்ட இருக்கு, அதுக்கான சான்றுகள் இருக்கு. அது குடும்பர் நாகரிகம் அப்படின்னு என் தம்பி ராஜேந்திரன் வந்து மதுரை பல்கலைக்கழகத்துல ஒரு பிஹெச்டி முனைவர் பட்டம் வாங்கியிருக்கிறாரு. புரிஞ்சுட்டீங்களா? அப்ப கண்ணகியோட கணவர் கோவலன் கொலை செய்யப்பட்டது எந்த இடம்? அந்த சுடுகாடு, அந்த பற்ற கல் வெட்டினது, கல் கோடாலி, ஆஹ், இரட்டை மீன் பொறுத்த மீன் சின்னங்கள். இன்னும் அந்த பாண்டியனுடைய வழிபாடு கருப்புசாமி அங்கதான் உள்ளதே இருக்குது. நெடுஞ்செழியனுடைய வழிபாடு அங்கதான் இருக்கு. அந்த கோவலன் பொட்டல் அந்த காமராஜர் பல்கலைக்கழகத்தில் ஆய்வு முடிவு ராசமாணிக்கனார் சொல்றாரு, இது மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக இருந்தே இந்த கோவலன் பொட்டல், இந்த சுடுகாடு என்பது பள்ளர்களுக்கு பாத்தியப்பட்டிருக்கு. இது ஏன்னா ஆரிய படை கடந்த நெடுஞ்செழியனுடைய ஆய்வு முடிகள் அவங்களோட காலகட்டத்தில் இந்த சுடுகாடு வந்து வந்து தொடங்கி இருக்குன்னா, அப்போ மதுரையோட தொன்மையும் அந்த சுடுகாடோட தொன்மையும் எவ்வளவு பழமையானதுன்னு பார்த்துட்டீங்களா?